வணக்கம், happy new year twenty twenty six. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எனக்கும் நிறைய எதிர்பார்ப்பு இருக்குது, உங்களுக்கும் நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும். உங்கள் வேலையில் இருக்கும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கும், உங்கள் லைஃப் பார்ட்னர், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய good health, money, wealth, achievements, sports, education, ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகள் இருக்கும். இருளை நினைத்து நேரத்தை வீணாக்காதீர்கள், மாற்றாக விளக்கு ஏற்றி வைத்து கொள்ள பாருங்கள். ஆமாங்க, இருளாக இருக்குது, என்ன செய்ய போகிறோம் தெரியலையே அப்படின்னு யோசிக்காமல் விளக்கு ஏற்றுறதுக்கு வழி என்ன, வெளிச்சத்துக்கு வர்றதுக்கு வழி என்ன, இதிலிருந்து வெளியே வர்றதுக்கான வழி என்ன, திடமாக யோசிக்கக்கூடியவங்க சிம்ம ராசிக்காரவங்க. ஆமாங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு திடமாக பிரகாசமாக இருக்க போகுது. சிம்ம ராசியில் முக்கியமாக பூர நட்சத்திரம், மக நட்சத்திரம் அன்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் இப்படி சொல்கிறேன்னா, சுற்றி உள்ளவங்க எல்லாருமே நம்மளை எப்படா கீழே தள்ளலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. உண்மைதானே? சிம்ம ராசியில் நீங்கள் என்ன நட்சத்திரம்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வருஷம் குரு பகவான் இயற்கை சுபகிரகம் ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு உச்சம் பெறக்கூடிய ஒரு நிலையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமைய போகுது. ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசிக்காரவங்க கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஏண்டா வாழ்க்கையை வாழ்கிறோம் அப்படின்னு ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த வருஷமாச்சு வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வந்துடாதா அப்படின்னு கேட்கக்கூடியவர்களுக்கு இந்த வீடியோ, முக்கியமாக இந்த வீடியோ, இந்த வருடம் வந்து ஒரு ஒளி பிரகாசமான வருடம். அதை தவிர பார்த்தீங்கன்னா சனி கிரகத்தோட வக்ர பெயர்ச்சி, அடுத்தது பார்த்தீங்கன்னா கிரக சூழ்நிலைகள், ராகு நிற்கக்கூடிய நட்சத்திரம் மாறுறது, கேது நிற்கக்கூடிய நட்சத்திரம் மாறுறது, இது போன்ற பல விதமான மாற்றங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருக்குது. ஆனால் எல்லா ராசிக்காரர்களும் நல்லது நடந்துடாதா நல்லது நடந்துடாதா அப்படின்னு பார்க்குறீங்க. ஆனால் ஜோதிடர்கள் என்ன நினைக்கிறோன்னா, கெட்ட விஷயங்கள் கெட்டது நடக்காமல் இருந்தாவே போதும் அப்படின்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். அதனால தான் நம்ம வீடியோ போடுறோம். இப்படி இருந்தாவே போதும், வாழ்க்கையில் நிறைய வெற்றிகள் பெறலாம். அப்போ என்னென்ன விஷயங்கள்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும், அப்போ என்னென்ன விஷயங்கள் நடக்கும், எதெல்லாம் நம்ம செய்யலாம், எதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது. உங்களுக்கு என்ன ஆச்சுன்னா கடைசியில் எதையுமே சாதிக்க முடியாதுன்ற ஒரு பயம் வந்துருச்சு சிம்ம ராசிக்காரவங்களுக்கு. கடன் வந்துருச்சு, வாழ்க்கையில் தோற்றுருவோமோ என்ற ஒரு அச்சம் வந்துருச்சு. அந்த ஒரு நிலை தான் இப்போ இருக்குது. உண்மைதானே? கமெண்ட்டில் சொல்லுங்கள் எஸ்ன்னு. ஆனால் இந்த விஷயங்கள்லாம் வேலையில் இருக்கலாம், தொழிலில் இருக்கலாம், கணவன் மனைவி உறவுகளில் இருக்கலாம், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் இருக்கலாம். எந்த வயதில் இருந்தாலும் சரி, படிக்கக்கூடிய வயதிலிருந்து எழுபது எண்பது வயசு வரைக்கும் எல்லாருக்குமே இது அடங்கும். எல்லாருக்குமே பிரச்சனை போய்கிட்டு தான் இருக்குது. நம்ம இது என்ன பண்ணலாம் அப்போது அப்படின்றத மட்டும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரவங்களாம் இந்த வருஷம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய பண்ணுறதுக்கான சூழ்நிலை அமையும். சார் காசு இருந்தால் தான் சார் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு கேட்கக்கூடிய நிலை இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. அப்போ காசு வரணும் அப்படின்னா முதல்ல நீங்கள் வேலை மாற்றம் பண்ணுங்கள். அந்த வேலை மாற்றம் எப்படி இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமான மாற்றமாக தான் இருக்கும். ஆனால் அதில் சமாளித்து வெளியில் வரக்கூடிய அமைப்பை இந்த பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு கொடுப்பார். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அப்போ பணம் வரும்போது என்ன ஆகும்னா சேமிப்புகளை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஆண்டாக இந்த ஆண்டு அமைகிறது. சார் சேமிக்கிறதுக்குலாம் சான்ஸே இல்லை, கடன் கட்டுறதுக்கே சரியாக போகுது அப்படின்னா அப்போ உங்களுக்கு கடனை தீர்க்கக்கூடிய வருடமாக இருக்கும். அப்போ அதை விட்டுட்டு நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன், புதுசாக பிஸ்னஸ் பண்ணுறேன், புதுசாக நான் அங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் இப்படிலாம் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பாதிப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றது ஒன்று கோல்டாக இருக்கணும், இல்லை எஃப்டி ஆர்டி மியூச்சுவல் ஃபண்டு அந்த மாதிரி வச்சுக்கோங்க. தெரியாத விஷயத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வருஷத்தில் மிகப்பெரிய பிரச்சனைகள் உண்டாகும். உங்களுக்கு என்ன தோணும்னா, ஒருத்தராச்சும் பாசம் காட்டுங்கடா, ஏன்டா இப்படி துரோகம் பண்ணுறீங்க அப்படின்னு யோசிக்க தோணும். வீட்டில் இருக்கவங்களும் கண்டுக்க மாட்டாங்க. தனிமை உணர்வு வரும். தனிமை உணர்வுலாம் கொல்லும். நான் சொல்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கொஞ்சம் பயம் இருக்கும், கன்ஃபியூஷன் இருக்கும், விரக்தி இருக்கும், பாதி பேருக்கு முடி கொட்டும், பாதி பேருக்கு ஸ்கின் ப்ராப்ளம் வரும். சிம்மத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கேது எப்போ உள்ளே வராரோ கொஞ்சம் வேலை ஆரம்பிச்சிருப்பார். ரொம்ப க்ளோஸாக இருக்கிற ஆளே பிரிஞ்சு போயிருப்பாங்க. இப்போ அஷ்டமத்தில் உட்காந்துருக்கக்கூடிய சனி ஆகட்டும், ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு ஆகட்டும், இவங்கெல்லாம் ஒரு ஆட்டம் ஆட்டினாலும் விரயத்தில் உட்காந்துருக்கக்கூடிய குரு உங்களுக்கு வந்து சும்மாவே இவன் ஆடுவான், சலங்கை வேற கட்டி விட்டோம் அப்படின்ற மாதிரி குருவும் உங்களை தாக்கு தாக்குன்னு தாக்குறாரு. பணம் கொடுத்தாரு, நான் இல்லைன்னு சொல்லலை. நட்பை கொடுத்தாரு, நான் இல்லைன்னு சொல்லலை. பெரியவங்களை கொஞ்சம் அனுசரித்து போகக்கூடிய தகுதியை கொடுத்தாரு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்போ விரயத்தில் குரு போகிறாரு. விரயத்தில் குரு போனால் என்னென்ன விஷயம்லாம் நம்ம பண்ணணும்? ஏப்ரலுக்கு அப்புறம் நல்ல சேஞ்சஸை நீங்கள் கண் கூட பார்க்க போகிறீங்க. சிம்மத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு சில பேருக்கு நாடு மாறும், வீடு மாறும், இடம் மாறும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க, பாதி பேர் வெளியூர் போவீங்க, நைட் டைம் வேலை செய்கிறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். புது மொழி கற்றுப்பீங்க. அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல விஷயங்கள்லாம் நடக்க வாய்ப்பு கொஞ்சம் கம்மி. சும்மா அது வந்துடும் இது வந்துடும் நினச்சிட்டு அதெல்லாம் பண்ணும்போது நிறைய தவறுகள் நடக்கும். அதே மாதிரி தொழில் பண்ணக்கூடியவர்கள் முக்கியமாக இந்த வருஷம் தொழிலை மாற்றக்கூடாது, தொழிலில் முக்கியமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது, புதிதாக ஏதாச்சும் பிஸ்னஸ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு மாட்டக்கூடாது. அதில் கவனமாக இருங்க. இப்போ தான் பார்த்தீங்கன்னா பேங்க் லோன் தரேன், அந்த லோன் தரேன், உங்கள் ஃப்ரெண்டு ஹெல்ப் பண்ணுறேன், இப்படி நிறைய பேர் உதவிகள் செய்வாரேன்னு வருவாங்க. அதில் ஜென்யூனான ஹெல்ப் எது, அதில் பண்ணால் நம்ம பிஸ்னஸ் பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி நீங்கள் யோசிக்கிறது இல்லாமல் உங்களுடைய நல்ல நண்பர்கள் யாருன்னு பார்த்து, இல்லை உங்கள் மனைவிக்கிட்டேயோ கணவன்கிட்டயோ கேட்டு அந்த பணத்தை வாங்கி முதலீடு செய்கிறது சிறப்பு. இல்லைன்னா அமைதியாக இருக்கிறது நல்லது. புதுசாக பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நிறைய சிம்மராசிக்காரர்கள் லாஸ்ட்டாக மாட்டிக்கிட்டீங்க, பயங்கரமான பிரச்சனை. கொஞ்சம் அமைதியாக இருங்க, சேஃபாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க.
பெருசாக பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் வரும். கொஞ்சம் வெயிட் அண்ட் வாட்சில் பண்ணிங்கன்னா சிறப்பு. அதே மாதிரி கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பூர நட்சத்திரம் மக நட்சத்திரம் ரெண்டு பேரும் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய வருடம். தேவையில்லாமல் சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது. பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் வாழ்ந்தவங்கலாம் சில பேர் பிரிஞ்சிருக்கீங்க. அதுக்கெல்லாம் காரணம் நேரம் சரியில்லாதனால தான். கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா சேர்ந்து வாழ்கிறதுக்கான நேரம் உண்டு. தேவையில்லாத பிரச்சனைகளை வளர்க்காதீங்க. தேவையில்லாத கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கெல்லாம் போகாதீங்க. போனீங்கன்னா உங்களுக்கு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். திரும்பியும் உங்களுக்கு அதை கஷ்டம்தான் படுத்தும். வேலையில் கஷ்டம் கொடுக்கும், தொழிலில் பிரச்சனை கொடுக்கும், வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியாது. அதே மாதிரி காதல் செய்யக்கூடிய நபர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத பிரச்சனைகள் வரும், நடுவில் ஒரு பிரேக்கப் வரும். கொஞ்சம் அமைதியாக போங்க. ஏன் பேச மாட்றாங்க, ஏன் இது நடக்கலை அது நடக்கலை, வேறு ஏதாச்சும் பிரச்சனை இருக்கான்னு ரொம்ப போய் யோசிக்கக்கூடாது. அதெல்லாம் தொல்லைகளை சந்திக்கக்கூடிய வருடமாக அமைஞ்சிரும். அதே போல் நிறைய சிம்ம ராசிக்காரவங்க வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதற்கான முயற்சிகள்லாம் சூப்பராக செய்யலாம், அதெல்லாம் எந்த டவுட்டும் கிடையாது. அதே மாதிரி அதிகமாக பணத்தை கொடுத்து போகணும்னு நினைக்காதீங்க. வேறு யாருக்கிட்டையாச்சும் கொடுத்துட்டு போகிறீங்க, அதில் பிரச்சனை வரும். வெளிநாட்டிலே இருக்கீங்க, இருக்கிற வேலையை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். அதில் நெருக்கடி வரதான் செய்யும், கண்டினியூ பண்ணுங்கள். வேலை போகிற மாதிரி இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா வேலை மாறிக்குங்க. வேலை இல்லாதவருக்கு வேலை வாய்ப்பும் நீ ஆனால் நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளம்லாம் கிடைக்காது. மாணவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாச்சும் ஒரு வேலையை செஞ்சு காலத்தை கடத்துங்க. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். ஏன்னா கஷ்டப்பட்டு லோன்லாம் வாங்கி அங்கே போய் படிக்கிறீங்க, அப்புறம் வேலை இல்லைன்னு சொல்லும்போது விரக்தியில் போயிடுவீங்க. அது மாதிரி கிடைக்கிற வேலையை பார்த்துட்டு இருங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான நேரம் வரும், மாற்றம் வரும், முன்னேற்றம் வரும். அதே மாதிரி உடல்நிலைக்காக செலவு பண்ணுறது கொஞ்சம் இருக்கும். ராசி லக்னத்தில் கேது இருக்கிறதுனால எல்லா விஷயமும் முன்னாடியே தெரிய வரும். இதுதான் சிம்ம ராசிக்கு ஒரு ப்ளஸ்ஸு, இதுதான் ஒரு சந்தோஷமான விஷயம். அப்போ ஒரு முடிவு எடுக்கும்போது பயப்படாமல் ஈஸியாக நம்ம ஒரு முடிவு எடுக்கலாம். இப்போ என்னென்னா ராகு போய் ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கிறதுனால வேறு மொழி பேசக்கூடிய அன்பர்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாரோ வரான் பெருசாக அட்வைஸ் கொடுக்குறான்னு பார்த்தீங்கன்னா அவங்க தான் நம்ம வீட்டுக்குள்ளேயே பிரச்சனை பண்ணிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அஷ்டமத்தில் சனி இருக்கிறதுனால கொஞ்சம் சர்க்கல்கள், கொஞ்சம் அடிபடுறது, காலில் அடிபடுறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூனுக்கு அப்புறம் அப்படியே ஷிஃப்ட் ஆகும். இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது மாணிக்கத்தை, அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்க போகிறது, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சிம்ம ராசிக்காரவங்க பார்க்க போகிறது மாணிக் பாஷாவை. அந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூனுக்கு அப்புறம் கம்ப்ளீட் ஷிஃப்ட் ஆகிடுவீங்க. அதுக்கான ட்ரைலர்லாம் பார்த்தீங்கன்னா நவம்பர் டிசம்பர் ஜனவரிலேயே ஸ்டார்ட் ஆகிடும். ஷார்ப்பாக உள்ளே இறங்குவீங்க ஜனவரியில். எப்படி பார்த்தாலும் சிம்ம ராசியில் நீங்கள் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் செம்மையாக இருக்கும். கரெக்டாக பிளான் பண்ணிங்கன்னா நீங்கள் பாட்டு காரியத்தை முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு நன்மைகள் வந்து அசாத்தியமாக நடக்கும். நம்ம நினைக்கிறது கிடையாது, கடவுளாக பார்த்து நடத்தி வைக்கிறான். இவ்வளோ நாள் பட்ட அவமானத்துக்கான பதில், இவ்வளோ நாள் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கான பதில், இவ்வளோ நாள் போட்ட உழைப்புக்கான ஊதியம் இப்போ கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு அதிகமாக வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் அதிகம். இல்லைனா ஹாஸ்டலில் தங்கி படிக்கிற மாதிரி வாய்ப்புகள் ஏற்படும். மெயினாக பார்த்தீங்கன்னா பெண்மணிகளுக்கு இந்த வலி வேதனைகள்லாம் குறையும். வேலை மாறுச்சுனாவே உங்களுக்கு எல்லாம் செட் ஆகிடும். அதாவது ஓவர் லோடில் நீங்கள் இருக்கீங்கன்னா அந்த லோடெலாம் கம்மியாகிடும். முதல்ல ஹெல்த்தை ஃபஸ்ட்டு பார்த்துக்குங்க. சந்திரன் வீட்டில் குரு வரும்போது முதல்ல உடல்நிலை சமநிலை மாறும். பிபி, சுகர், கொலஸ்ட்ரால்லாம் கொஞ்சம் கண்ட்ரோலில் வரும். நல்லா தியானம் பண்ணுறது, நல்ல ஆன்மீகம் பயணம் செல்வது, எப்போ முடியுதோ ஒரு வாட்டி காசி போயிட்டு வாங்க. கவலையே படாதீங்க. இந்த ஆண்டு முதல் பாதி நீங்கள் கற்றுக்க போகிறீங்க, இரண்டாம் பாதி மாணிக் பாஷாவை போக போகிறீங்க. அதுக்கான ட்ரைலர்லாம் டிசம்பர் ஜனவரியில் நடக்கும். ஷார்ப்பாக உள்ளே இறங்க போகிறீங்க. சிம்மராசிக்காரவங்க நீங்கள் எந்த கடவுளை வழிபடுறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் நட்சத்திரத்தில் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சிம்மராசிக்காரவங்க உங்கள் வீட்டில் உள்ளவங்க எந்த ராசியோ அந்த ராசி வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் எல்லாருடைய எதிர்பார்ப்போம். நான் வந்து உங்களுக்கு பர்சனலாக நல்லா இருக்க பிரார்த்தனை பண்ணுறேன். எல்லாருக்கும் கடவுளுடைய ஆசீர்வாதம் முழுசாக கிடைக்கணும். உங்கள் வேண்டுதலெல்லாம் நிறைவேறணும். நீங்களும் எனக்கு வாழ்த்து சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ராசிக்கான வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். வழிவகுக்க முடியும் நம்ம வீடியோக்களை பார்த்தா. ரொம்ப நன்றி, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. இவ்வளோ டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். அடுத்த வாட்டி பார்க்க சொல்ல ஃபுல் வீடியோ பாருங்கள். பொதுவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்குன்னா, ஓவராலாக குளோபலாக சொல்கிறேன், ஒரு ஒரு ராசி தனிப்பட்டு இல்லை, குளோபலாக சொல்கிறேன். ஒரு நார்மலான ஒரு இயர் தான். சிலது நல்லது நடக்கும், சிலது கெட்டது நடக்கும், நிறைய குழப்பம் வரும், நிறைய தெளிவு வரும். உலக மக்கள்லாம் வந்து சூப்பர் இயர், நிம்மதியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது, ஆனந்தமாக இருக்குது அப்படின்னு சொல்கிற வருஷமாக இருக்காது. என்னய்யா புதுசு புதுசாக சொல்கிறீங்க, போன வருஷம் வேறு மாதிரி இருந்தது, இந்த வருஷம் வேறு மாதிரி இருக்குது, இப்படியாவது அப்படியாவது அப்படியே ஒரு கலந்த மாதிரி தான் இருக்கும். அப்படி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட கிரக பயிற்சிலாம் நான் பார்க்குறேன். மறக்காமல் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ராசிக்கு வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி.